ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 16 16, shloka number 15 15, பஞ்சதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஆட்யோபிஜனவானஸ்மி கோன்யோஸ்தி சதுருஷோ மயா யக்ஷ்யே தாஸ்யாமி மோதிஷ்ய இத்யஜான விமோகிதாக. மூணு பதச்சேதங்கள். ஆட்யோபிஜனவானஸ்மி, ஆட்யக ப்ளஸ் அபிஜனவான் ப்ளஸ் அஸ்மி. கோன்யோஸ்தி கஹ ப்ளஸ் அந்யக ப்ளஸ் அஸ்தி. இத்யஜான இதி ப்ளஸ் அஜ்ஞான. இப்போ அன்வயக்கிரம் பணங்க அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிக்கும். முதல்ல ஒரு கன்ஜங்ஷன் நான், அடுத்தது ஆட்யக பணக்காரனாக, அபிஜனவான் உயர் குலத்தவனாக, அஸ்மி இருக்கிறேன், மயா எனக்கு, சதுருஷக சமமானவன், கக அந்யக அஸ்தி வேறு யார் இருக்கிறான். ஒரு கன்ஜங்ஷன் நான், யக்ஷ்யே யாகம் செய்வேன், தாஸ்யாமி தானம் செய்வேன், மோதிஷ்ய மோதிஷ்ய மகிழ்ச்சி அடைவேன், இதி என்றெல்லாம் அஜ்ஞான அறியாமையில், விமோகிதாக மதிமயங்கிய அவர்கள், ஒரு கன்ஜங்ஷன் பிதற்றுகிறார்கள். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். நான் பணக்காரனாக உயர் குலத்தவனாக இருக்கிறேன். எனக்கு சமமானவன் வேறு யார் இருக்கிறார்? நான் யாகம் செய்வேன், நான் தானம் செய்வேன், நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றெல்லாம் அறியாமையில் மதிமயங்கி மயங்கிய அவர்கள் பிதற்றுகிறார்கள். யார்கள்? இந்த அசுரர்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதம் அதோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.